இந்தியாவுடைய பொருளாதாரத்தில் மிகவும் எதிர்பார்க்கப்பட்ட ஒன்றா இல்லை, இத்தனை வருஷமாக நம்ம இந்த இஎம்ஐ கட்டுறது, காய்கறி விலை உயர்வு, பெட்ரோல் விலை உயர்வு, இதுக்கெல்லாம் ஒரு முடிவு வருமா அப்படின்னு நிறைய பேர் எதிர்பார்த்துட்டு இருந்திருப்பாங்க. அந்த செய்திக்கான ஒரு முக்கியமான விஷயம்தான் இது. பணவீக்கம் எட்டு ஆண்டுகளுக்கு அப்புறம் குறைஞ்சிருக்கு. இதனால என்ன பாதிப்பு இருக்க போகுது? உண்மையாகவே இது நமக்கு நன்மையா? விலைகள் குறையுமா? கடன் வட்டி விகிதம் குறையுமா? அப்படின்னு பல கேள்விகள் உள்ளடங்கியிருக்கு. வீடியோ ஸ்கிப் பண்ணா ஃபுல்லாக பாருங்க. Welcome to the channel. நான் உங்கள் vishal saravanan. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். டெய்லி அப்டேட்ஸ், டெய்லி வீடியோஸ்க்கு மறக்காமல் நம்ம சேனலை SUBSCRIBE பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம இத்தனை வருடங்களாக பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து விலைவாசி உயர்வால் நிறையாவே அவதிப்பட்டிருப்போம். சின்ன சின்ன பொருட்கள், காய்கறிகளுடைய விலை உயர்வு, சமைக்கிற பொருளுடைய விலை உயர்வு, சிலிண்டருடைய விலை உயர்வு, எரிபொருளுடைய விலை உயர்வு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விலை உயர்வுகளை பார்த்து பார்த்து நமக்கு நம்ம வாங்குற சம்பளம் பத்தவே மாட்டாங்குதே, நம்ம என்னடா பண்ண போகிறோம் வாழ்க்கையில் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தோம் இல்லைங்களா? ஸோ அவங்க எல்லாத்துக்குமே வந்து ஒரு எட்டு ஆண்டுகளுக்கு அப்புறம் ஒரு நல்ல செய்தி, என்ன பணவீக்கம்னு சொல்கிறீங்க அப்படின்னு அப்படின்னு நல்ல செய்தியாக இருக்கும் அப்படின்னா, இந்த பணவீக்கம் ஒரு நல்ல செய்தி தான். முக்கியமாக இந்திய பொருளாதாரத்துக்கு எட்டு ஆண்டுகளுக்கு அப்புறம் நடந்திருக்கு. முதல்ல பணவீக்கம்னா என்னன்னு பார்த்துடலாம். பணவீக்கம்னா என்னன்னா, இப்போ நம்ம இன்னைக்கு வந்து ஒரு பொருளை வந்து ஒரு நூறுரூவா கொடுத்து வாங்குறோம்னு வச்சுக்கங்களேன். அதுவே ஒரு வருடத்துக்கு அப்புறம் அந்த பொருளுடைய விலை நூற்றி ஐந்து ரூபாயா ஆயிருந்துச்சுன்னா அங்கே தான் பணவீக்கம் ஐந்து சதவீதம் வந்து பார்த்திங்கன்னா ஆகியிருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. உதாரணத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போதைக்கு கன்சியூமர் ப்ரைஸ் இன்டெக்ஸ் ஒன்று இருக்குது, ஹோல்சேல் ப்ரைஸ் இன்டெக்ஸ்னு ஒன்று இருக்குது. ஸோ இந்த கன்சியூமர் ப்ரைஸ் இன்டெக்ஸ் அப்படின்னா நம்மளுடைய அன்றாட வாழ்வில் யூஸ் பண்ணக்கூடிய விஷயங்கள். இப்போது மின்சாரம் நம்ம அன்றாட வாழ்வில் யூஸ் பண்ணுறோம், ஃபுட்டு சாப்பிட்ற உணவு, அந்த உணவு தயாரிக்க பயன்படக்கூடிய மற்ற விஷயங்கள், இது எல்லாமே வந்து உங்களுக்கு அந்த அன்றாட வாழ்க்கையில் பயன்படுத்துகிற விஷயமா வந்திருக்கும். நம்ம உடுத்துகிற உடை, ஆடைகள், ஸோ இது எல்லாமே வந்து கன்சியூமர் ப்ரைஸ் இண்டெக்ஸில் வந்துருக்கும். ஹோல்சேல் ப்ரைஸ் இண்டெக்ஸ்னு ஒன்று இருக்குது. இந்த ஹோல்சேல் ப்ரைஸ் மொத்தமான ஒரு சந்தையுடைய விலை, இதனுடைய மாற்றங்கள், இது எல்லாமே சேர்ந்து தான் இந்த பணவீக்கம் இப்படி தான் இப்படி தான் இந்த பணவீக்கம் வந்து பார்த்திங்கன்னா உருவாகுது. அப்போ இந்த பணவீக்கம் விலை உயர்வு ஏற்பட ஏற்பட பணவீக்கம் அதிகமாகிட்டே போயிடுச்சுன்னா நமக்கு வந்து இங்கே விலை உயர்வு நம்ம நிறைய சந்திப்போம், பொருளாதார விஷயம் நிறைய விஷயங்கள் சந்திப்போம். முக்கியமாக கடன் வாங்கியிருந்தால் அதில் வட்டி விகிதம் அதிகமாகாத அந்த விஷயங்கள் சந்திப்போம் இல்லைங்களா? ஸோ அது எல்லாமே வந்து பணவீக்கம் அப்படிங்கிறத நம்ம வந்து இப்போ வந்து பார்க்குறோம். ஸோ இந்த பணவீக்கத்தால் இப்போதைக்கு நமக்கு என்ன நன்மை கிடைக்கும் அப்படின்னா, அதுக்கு முன்னாடி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இப்போ நம்ம ஆகஸ்ட்ல இருக்கோம். ஸோ ஜூலை மாதம் என்ன நடந்துச்சு, எப்படி இந்த பணவீக்கம் ஏற்பட்டது அப்படின்னு ஒரு கேள்வி நமக்கு எல்லாத்துக்குமே எழுந்திருக்கும். ஏன்னா வந்து இப்போ இருக்கக்கூடிய இந்த ட்ரம்ப் இஷ்யூவாக இருக்கட்டும், அவர் நம்ம மேலே வச்சிருக்கக்கூடிய அந்த டேரிஃப், அந்த வரி விதிப்புகளாக இருக்கட்டும், நம்ம ரஷ்யா கிட்ட பண்ணுற வர்த்தகம், சீனா நமக்கு வந்து ஆதரவாக பேசின விஷயங்கள், அப்போ மொத்தமாக நம்ம இந்தியா, ரஷ்யா, சீனா எல்லாமே சேர்ந்து அமெரிக்காவை எதிர்க்கிற விஷயங்கள் அப்படிலாம் இருக்கும் பொழுது இந்தியா பொருளாதாரத்தில் அப் அண்ட் டவுன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா அப்பக்கப்ப இருந்துகிட்டே இருக்குது. ஸோ அப்படி இருக்கும்போது ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வந்து பார்த்திங்கன்னா அந்த பணவீக்கம் ஒன்று புள்ளி எழுபத்தாறு பர்சன்டேஜ் அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மிக குறைவாக இருந்திருக்கு. முக்கியமாக ரெண்டாயிரத்தி பதினேழுக்கு அப்புறம். அதனால தான் எட்டு வருஷத்துக்கு அப்புறம் குறைஞ்சிருக்கு அப்படிங்கிறாங்க. ரெண்டாயிரத்தி பதினேழுக்கு அப்புறம் ஒன்று புள்ளி எழுபத்தாறு பர்சன்டேஜ் மிக குறைஞ்சிருக்கு அப்படிங்கிறாங்க. இதுக்கான முக்கிய காரணங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி உணவு விலை குறைவு. இப்போ உணவு விலைனா காய்கறி, தானியங்கள், அப்புறம் அதுக்கு யூஸ் பண்ணுறக்கூடிய விஷயங்கள், எரிபொருள் விலையுடைய நிலைத்தன்மை. ஏன்னா இப்போ நம்ம லாஸ்ட்டு ஒரு கொஞ்சம் வருஷமாக பார்க்குறோம், பெட்ரோல், டீசல் மற்றும் வெரி எரிபொருள் விலை வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அப் டவுன்ஸ் ஆகாமல் ஒரு மாதிரி கிராஜுவலாக அப்படியே இருக்கிறது நம்மளால் பார்க்க முடியுது. அப்போ அந்த மொத்தமாக இருக்கக்கூடிய மொத்த விலை, இந்த ஹோல்சேல் மார்க்கெட்டோடைய அந்த விலை குறைவு, ஸோ இது எல்லாமே சேர்ந்து தான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஜூலையில் நமக்கு பணவீக்கம் குறைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா அடுத்து அந்த ஹோல்சேலில் நெகட்டிவ் வேல்யூ வந்திருக்கு, minus zero point three percentage வந்திருக்கு. இது இதுவும் ஒரு முக்கியமான காரணம் அப்படின்னு. இந்த செக்மெண்ட் ரொம்ப முக்கியமான செக்மெண்ட்டு. இப்போ நம்ம நம்மளுடைய நாட்டில் இந்த லோன் வாங்குறது அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா எல்லாருமே வாங்கியிருப்போம், இன்க்ளூடிங் மீ. வீடியோ பார்க்குற நைன்ட்டி பர்சன்டேஜ் இதுக்கு வந்து அக்செப்ட் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன் நான். யாராவது ஏதாவது லோன், ஒரு பர்சனல் லோனாக இருக்கலாம், இல்லை ஒரு bike loan, car loan, home loan அப்படின்னு நம்ம வந்து இந்த கொரோனா காலகட்டத்துக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா நிறைய லோன் நம்ம வாங்கி பழகிட்டோம். ஸோ அப்படி இருக்கும் பொழுது இந்த லோனுக்கான இந்த இஎம்ஐ, இந்த இஎம்ஐ பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஃப்ளோட்டிங் இன்ட்ரெஸ்ட்டு, அப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸடு இன்ட்ரெஸ்ட்டு அப்படின்னு நிறைய விஷயங்கள் இருக்குது. அப்படி இருக்கும் பொழுது அது அப்படியே உயர்ந்துக்கிட்டே போகும். ஸோ அதில் வந்து ஒரு நற்செய்தி கொடுக்குறாங்க. அந்த ஆர்பிஐயில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம் இந்த பணவீக்கத்தால். இப்போ ஆர்பிஐ என்ன சொல்ல வராங்கன்னா, இந்த ஆர்பிஐயில் வந்து வட்டி விகிதம் குறையும் அப்படிங்கிறாங்க. அப்போ வட்டி விகிதம் குறையும் அப்படின்னா, இப்போ நீங்கள் ஒரு பைக் லோனோ, ஒரு கார் லோனோ, ஒரு ஹோம் லோனோ வாங்கியிருந்தீங்கன்னா இதன் மூலியமாக நீங்கள் இப்போ ஒரு பர்சன்டேஜ் வட்டி கட்டிருப்பீங்க. இப்போதைக்கு வந்து ஒரு ஹோம் லோன் எடுக்கிறீங்க, நீங்கள் எடுக்கும்போது ஒரு எயிட் பர்சன்டேஜில் எடுத்திருப்பீங்க. ஆனால் இப்போ டென் பர்சன்டேஜ் ஆயிருக்கும் அப்படிங்கும்போது, அப்போ இப்போ வந்து ஆர்பிஐ மூலியமாக இந்த பணவீக்கத்தால், இந்த பணவீக்க குறைவால் என்ன ஆகும்னா நமக்கு வந்து அந்த point five, point three, point one அப்படின்னு நமக்கு குறைய வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறாங்க. ஆனால் இதை ஆர்பிஐ உடனே பண்ணுவாங்களா? அது கண்டிப்பாக பண்ண மாட்டாங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இப்போ நம்மளுடைய இந்தியாவுடைய பொருளாதாரம் ஒரு ஊசல் மாதிரி ஆடிக்கிட்டே இருக்குது. அது எந்த பக்கம்னாலும் நமக்கு சாயலாம். ஒரு பக்கம் சல்லுன்னு ஏறும், ஒரு பக்கம் ஜப்புன்னு குறையும். ஸோ அப்படி இருக்கும் பொழுது இப்போதைக்கு இந்த விஷயத்தை வந்து ஆர்பிஐ பண்ணுவாங்களா? அது மிகப்பெரிய கேள்விக்குறி. இன்னொன்று, ஓகே இப்போ நீங்கள் இது எல்லாமே சொல்லிட்டீங்க, எனக்கு என்ன லாபம்? லைக் மீன்ஸ் ஒரு சாமானிய மக்களுக்கு என்ன லாபங்க? நான் டே டு டே லைஃபுக்கு வேலைக்கு போகிறேன், நான் வந்து ஒரு மா நாளைக்கு இவ்வளோ சம்பாதிக்கிறேன், மாதத்துக்கு இவ்வளோ தான் சம்பாதிக்கிறேன், எனக்கு மளிகை ஜாமானே இவ்வளோ ஆகுது, பெட்ரோல் செலவு இவ்வளோ ஆகுது, பஸ்ஸுக்கு போனால் பஸ் ஆச்சு, அந்த மாதிரி விஷயங்கள் நிறைய ஆகுது. அப்படிங்கும்போது சாதாரண மக்களுக்கு இதில் என்னன்னா நிறைய விஷயங்கள் விலை உயர்வுடைய அழுத்தம் குறையும் அப்படிங்கிறாங்க. அப்போ விலையுடைய அழுத்தம் அப்படின்னா ஒரு பொருளுடைய விலை உயர்வு அப்படி இருக்குங்களா, அந்த உயர்வு வந்து குறையறதுக்கான அழுத்தம் இருக்குது இதில் அப்படின்னு சொல்கிறாங்க. சேமிப்பு மதிப்பு உயரும். நீங்கள் வந்து இப்போ ஒரு பொருள் சேமிச்சிருக்கீங்க, அது நகை, பணம் எதுவாக இருந்தாலுமே அதனுடைய வேல்யூ வந்து இன்க்ரீஸ் ஆகும். கண்டிப்பாக இப்போ நடுத்தர மக்கள் யாராகவே இருந்தாலுமே இப்போ ஒரு நீங்கள் வந்து ஒரு மந்த்லி சேலரி வாங்குறீங்கன்னா கண்டிப்பாக சேமிப்பு சேமிப்பு மிக முக்கியமான விஷயமா இருக்குது. அப்போது அங்கே வந்து நிறைய விஷயங்கள் நம்மளுடைய சேமிப்புடைய மதிப்பு உயரும் அப்படிங்கிறாங்க. நீண்ட கால மதிப்பு, நீண்ட கால முதலீடு இருக்குங்களா, லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட் நம்ம என்ன சொல்லுவோம்னா ஒரு லேண்ட், ஒரு ப்ராப்பர்ட்டி, அப்படி இல்லைன்னா ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறது, ஒரு மியூச்சுவல் ஃபண்டு, ஒரு வந்து ஒரு சிப்பு போடுறோம், ஒரு எஸ்ஐபி போடுறோம் அப்படின்னா, இப்போ ரீசெண்டாக கூட ஒரு நாலு மாதத்துக்கு முன்னாடி இந்த ஷேர் மார்க்கெட்டில் நம்மளுடைய வேல்யூஸ் எல்லாம் குறைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த எஸ்ஐபி மியூச்சுவல் ஃபண்ட் நிறைய பேர் எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்பயே நிறைய பேர் பொருளாதார வல்லுநர்கள் என்ன சொன்னாங்கன்னா, அவசரப்பட்டு யாரும் எடுக்காதீங்க, இது வந்து லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அப்படி இந்த லாங் டேர்ம் இன்வெஸ்ட்டாக நீங்கள் பண்ணுறீங்க, ரியல் எஸ்டேட் பண்ணுறீங்க, ஒரு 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 இடம் வாங்கி போட்டிருக்கீங்க, ஒரு வீடு வாங்கி கட்டிருக்கீங்க, அதை நீங்கள் சேல் பண்ணணும் அப்படின்னா அதனுடைய மதிப்பு உயரும். எஸ்ஐபியில் ஃபண்ட் வாங்கியிருக்கீங்க, மியூச்சுவல் ஃபண்ட் வாங்கியிருக்கீங்கன்னா அதனுடைய மதிப்பு உயரும் அப்படிங்கிறாங்க. இது எல்லாமே சாமானிய மக்களுக்குள்ள நன்மைகள். அப்போ இதில் வந்து டேஞ்சரே கிடையாதா? பணவீக்கம் குறைஞ்சதுக்கு டே கண்டிப்பாக டேஞ்சர் இருக்குது. பணவீக்கம் குறைய குறைய பார்த்தீங்கன்னா இங்கே நமக்கு நிறைய இந்திய பொருளாதாரத்தில் நிறைய மாற்றங்கள் ஏற்படும். ஒரு பணவீக்கம் ஆகுதுன்னா அப்படின்னா பார்த்தீங்கன்னா அங்கே என்னன்னா தேவைகள் குறைவு அப்படின்னு நம்ம எடுத்துக்க முடியும். இப்போ உதாரணத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உற்பத்தி குறையும். இப்போ நம்ம வந்து ஒரு ஒரு உற்பத்தி பண்ணுற ஒரு ஒரு பொருளை, அது பொருள் ப்ராடக்ட் என்னவாக இருந்தாலுமே உற்பத்தியுடைய அளவு குறைய வாய்ப்புகள் இருக்குது. அதுக்கப்புறமா வேலை வாய்ப்பு, இந்த வேலை வாய்ப்பு ஆல்ரெடி குறைஞ்சுதான் இருக்கு நம்ம நாட்டில். அப்படி இருக்கும்போது அது இன்னும் குறையும் அப்படிங்கிறாங்க. அப்போது இந்த பணவீக்கம் அதிகமாக குறைஞ்சாலுமே ஆபத்து தான். ஸோ இதில் ஆபத்து இருக்குது கண்டிப்பாக. பணவீக்கம் குறைவுங்கிறது எப்பவுமே ஒரு ஆபத்து தான். பட் ஆனால் இப்போ இருக்கிற சூழ்நிலை, பொருளாதார சூழ்நிலையில் இந்தியாவுக்கு ஒரு சேஃபர் ஹேண்டாக இருக்குது இந்த பொருளாதார நிலை அப்படின்னு. ஏன்னா இப்போ எட்டு வருஷமாக நிறைய வந்து அப் அப் அண்ட் டவுன்ஸு, முக்கியமாக அந்த டேக்ஸ் ரிட்டர்ன்ஸ்லாம் இப்போ வந்து ரிட்டர்ன் வாங்கியிருக்காங்க. அப்படிலாம் இருக்கும் பொழுது இது ஒரு நல்ல செய்தியாக பார்க்கப்படுது. இது எந்த அளவுக்கு வந்து ஸ்டாண்டர்டாக கொண்டு போகணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்திய அரசாங்கமும் இப்போ ஆர்பிஐயும் சேர்ந்து இதை ஒரு நல்ல முடிவாக எடுக்கணும். ஏன்னா இவங்க இப்போ இப்போ இருக்கக்கூடிய விஷயத்தை வந்து கரெக்டாக ஹேண்டில் பண்ணி இதில் அவங்க அந்த பணவீக்கம் வந்து பார்த்தீங்கன்னா நிலையான ஒரு சந்தையை கொண்டு வரணும், நிலையான ஒரு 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 மதிப்பை வந்து ஃபிக்ஸ் பண்ணணும் அவங்க. இது மட்டும் இல்லாமல் அந்த சமநிலைப்படுத்தணும் அப்படிங்கிறாங்க. இதை வந்து பண்ணுனா மட்டும்தான் கவர்மெண்ட்டும் ஆர்பிஐயும் சேர்ந்து ஆர்பிஐயும் சேர்ந்து இந்த சமநிலையை ஏற்படுத்தினா மட்டும்தான் இந்த விஷயத்துல நம்ம பெனிஃபிட் அடைய முடியும். இதை நம்ம கொஞ்சம் தவற விட்டால் கூட நம்மளுடைய பொருளாதாரத்தில் மிகப்பெரிய கேள்விக்குறி ஏற்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது இந்த விஷயங்கள் எல்லாமே இப்போ இருக்கக்கூடிய நிலைக்கு இந்தியாவுடைய பொருளாதாரம் இப்போ நம்ம வந்து உலகத்திலேயே மூணாவது பெரிய நாடாக இருக்கும் பொருளாதாரத்தில் அப்படின்னு சொல்கிற சொல்லும் பொழுது, அப்போ இப்போ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நமக்கு வந்து மிகப்பெரிய சாதகமாக இருக்குது. அப்போது நம்ம வந்து கண்டிப்பாக டொனால்ட் ட்ரம்ப் என்ன அவங்க அப்பாவே எதிர்த்து கூட சண்டை போடலாம் அப்படிங்கிற நிலைமைக்கு வந்து நம்மளுடைய பொருளாதாரத்தில் கொஞ்சம் நம்ம வந்து முன்னேற்றம் அடைஞ்சிருக்கும். ஆனால் இது அப்படியே ஸ்டாண்டர்டாக இருக்குமா, நிலையான பொருளாதாரமா அப்படின்னு கேட்டால் அங்கே தான் மிகப்பெரிய நம்ம கேள்விக்குறி எழும்புது. இது வந்து பின்வரும் காலங்களில் தெரியும். ஒரு ஒரு வருஷத்துக்கு அப்புறமோ இல்லை ஒரு ஆறு மாதத்துக்கு அப்புறமோ கண்டிப்பாக இது நமக்கு தெரிய வரும். முக்கியமாக இந்த டாரிஃப் வார் முடிஞ்சதுக்கப்புறம் நிறைய விஷயங்கள் தெரிய வரும் நமக்கு. இப்போ உங்களுடைய கருத்து என்ன? இந்த பணவீக்கம் நமக்கு நல்லதா? இந்த பணவீக்கத்தால் நமக்கு நன்மை கிடைக்குமா அப்படின்னு நீங்கள் நினைச்சீங்கன்னா அது கருத்துக்கள் கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இல்லை இந்த பணவீக்கம் குறைவு பற்றி உங்களுடைய கருத்துக்கள் எதுவாக இருந்தாலுமே அது கண்ணியமான முறையில் மற்றவங்க படித்து தெரிஞ்சுக்கிற முறையில் இருந்துச்சுன்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். இது போன்ற வீடியோக்கள், நீங்கள் ஒரு சோஷியலிஸ்ட்டாக இருக்கீங்க, நீங்கள் வந்து பொருளாதாரத்தில் ரொம்ப இன்ட்ரெஸ்டடாக இருக்கீங்க, முக்கியமாக இன்டர்நேஷ்னல் பாலிடிக்ஸ் இது மாதிரி விஷயங்கள்லாம் நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா மறக்காம நம்ம சேனலை SUBSCRIBE பண்ணிக்கங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நான் உங்கள் vishal saravanan. மீண்டும் ஒரு வீடியோ சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.